அனைவருக்கும் வணக்கம். நான் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தின் நிறுவனர் தலைவர் வழக்கறிஞர் திருச்சி பொன்முருகேசன் பேசுகின்றேன். வருகின்ற இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் திருச்சி மாவட்டம் முசிறி அருகே உள்ள விஐபி திருமண மண்டபத்தில் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் குறித்து மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கின்றோம். இந்த பொதுக்கூட்டம் எதற்காக கூட்டப்படுகிறது என்று சொன்னால், எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பொறுத்தவரை இன்னும் இச்சமூக மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. இச்சமூகத்தை சேர்ந்த படித்த இளைஞர்களுக்கு கூட இச்சட்டத்தினுடைய வலிமை என்ன, அதனுடைய பாதுகாப்பு என்னவென்று தெரியாமல் இருக்கின்றார்கள். இச்சட்டம் இச்சமூக மக்களுடைய முன்னேற்றத்திற்காக என்னென்ன வழிகளை வகுத்திருக்கிறது, கல்வியில் முன்னேறுவதற்கு, பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்கு என்னென்ன வழிமுறைகளை வகுத்திருக்கிறது என்பது கூட இன்னும் சமூக மக்களுக்கு பெருமளவில் தெரிந்து கொள்ள முடியாத அளவில் இருக்கிறார்கள். ஆகவேதான் எங்களுடைய இயக்கம் சார்பாக இச்சட்டம் குறித்து ஒரு விழிப்புணர்வு பொதுக்கூட்டத்தை நாங்கள் நடத்த முடிவெடுத்திருக்கின்றோம். இச்சட்டத்தின் வாயிலாக இந்திய அரசும் தமிழக அரசும் இச்சமூக மக்கள் வாழ்வில் முன்னேற, கல்வியில் முன்னேற, பொருளாதாரத்தில் முன்னேற என்னென்ன வழிவகைகளை வகுத்து வகுத்துள்ளது, என்னென்ன திட்டங்களை வகுத்திருக்கிறது என்பதை எடுத்துரைத்து பேசும் வகையில் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த பொதுக்கூட்டத்திற்கு கட்சி பாகுபாடு இல்லாமல், அமைப்பு பா பாகுபாடு இல்லாமல், சாதி மதம் பேதம் பாராமல் அனைவரும், பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும், பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களும், படித்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களும், படித்த பட்டதாரிகளும், அரசு ஊழியர்களும் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.